ஜோதிட தகவல்ல இன்று உங்களிடம் ஒருவருடைய மன நோய், மன சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் போன்றவற்றை பற்றி உங்களிடம் தெல்ல தெளிவாக விளக்க உள்ளேன். நவகிரகங்கள்ல சந்திரன் மனோகாரகன் ஆவார். அந்த மனோகாரகன் ஜாதகத்துல நல்ல பலமாக இருந்தால் தைரியம், துணிவு, போல்டா செயல்படக்கூடிய ஒரு திறமை உண்டாகும். சந்திரன் ஒரு ஜாதகத்துல ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும், நட்பு கிரக சேர்க்கை பெற்றிருந்தாலும், லக்னத்துக்கு கேந்திர திரிகோணத்தில் இருந்தாலும், குரு போன்ற பார்வை பெற்றிருந்தாலும், எதிலும் மனோ தைரியத்தோடு செயல்பட்டு துணிவோடு செயல்படக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். சந்திரன் ஒரு ஜாதகத்துல நீச்சம் பெற்றாலும், 6, 8, 12 மறைஞ்சிருந்தாலும், பாவகிரக சேர்க்கை பெற்றிருந்தாலும் கடுமையான மனநிலை பாதிப்பு ஏற்படக்கூடிய ஒரு சூழல் உண்டாகும். அதிலும் குறிப்பாக ஒரு ஜாதகத்துல சந்திரன் கேது சேர்க்கை பெற்றிருக்கிறது கிரகண தோஷமாகும். அப்படிப்பட்ட அமைப்பு இருக்கிறவங்களுக்கு சந்திரன் கேது சேர்க்கை பெற்றாலோ சந்திரன் ராகு சேர்க்கை பெற்றாலோ அது நல்ல அமைப்புன்னு சொல்ல முடியாது. அதிலும் குறிப்பாக சந்திரன் கேது சேர்க்கை ஒரு நல்ல சாதகமான அமைப்புன்னு சொல்ல முடியாது. சந்திரன் கேது சேர்க்கை பெற்று கூட சூரியன் இருந்தாலும் ரொம்ப ரொம்ப கெடுதி. சந்திரன் கேது சேர்க்கை பெற்று சந்திரனுக்கு 7ல சூரியன் ராகு சேர்க்கை பெற்றிருந்தாலும் கடுமையான தோஷமாகும். சந்திரன் கேது சேர்க்கை பெற்று சூரியன் ராகு சேர்க்கை பெறுகின்ற பொழுது சந்திர கிரகணம் ஏற்படுது. சூரியன் சந்திரன் ரெண்டு பேருமே சேர்ந்து உங்களுக்கு ஒரு கேதுவோட சேர்ந்திருந்தாலும் சரி, ராகுவோட சேர்ந்திருந்தாலும் சரி, அதுவும் பாத்தீங்கன்னா சூரிய கிரகணம் ஏற்படும். சந்திரன் பாவகிரக சேர்க்கை பெற்று, பாவகிரக சேர்க்கைன்னா ஒரு ஜாதகத்துல சந்திரன் சனி சேர்க்கை பெற்று, ராகு சேர்க்கை பெற்று, அல்லது கேது சேர்க்கை பெற்று போன்ற அமைப்புல இருந்து அந்த ஜாதகருக்கு சந்திரமகாதிசை நடைபெற்றாலும் சேர்க்கை பெற்ற பாவகிரகங்களுடைய திசாபுத்தி நடைபெற்றாலும் தேவையில்லாத மனக்குழப்பங்கள் ஏற்படும். பொதுவா ஒரு ஜாதகத்துல குறிப்பாக சந்திரன் வீக்கா இருக்கிறது அவர் நல்லதுன்னு சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட நிலை இருக்கிறவங்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சல்கள், தேவையில்லாத மனக்குழப்பங்கள், தேவையில்லாத சஞ்சலங்கள், தேவையற்ற ஒரு நிம்மதி இல்லாத நிலையெல்லாம் உண்டாகும். குறிப்பாக சந்திரன் பாவகிரக சேர்க்கையோடு இருந்து சந்திரனுடைய திசை நடந்தாலும் சரி, மற்ற கிரகத்துடைய திசையில சந்திர புத்தி நடைபெற்றாலும் சரி, தேவையற்ற நெருக்கடிகள் ஏற்படும். அது போல குறிப்பாக ஒரு ஜாதகருக்கு சந்திரன் வந்து தினக்கோள் என்று சொல்லுவோம். கோச்சாரத்துல ஒரு ராசியில வந்து 2.25 நாள் சஞ்சரிப்பார். அந்த 2.25 நாள் சஞ்சரிக்கின்ற பொழுது குறிப்பாக உங்களுக்கு பார்த்தோமானால் குறிப்பாக அது வந்து ஜென்ம ராசிக்கு 8ல சந்திரன் வருகின்ற சமயங்கள், ஜென்ம ராசிக்கு 8ல சந்திரன் வருகின்ற சமயங்கள் ஒரு நெருக்கடியான நேரமாகும். ஜென்ம ராசிக்கு 8ல சந்திரன் எப்போ வரும்னா, கோச்சாரத்துல வந்து ஜென்ம ராசிக்கு 8ல சந்திரன் வரனால சந்திராஷ நாளுன்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட நிலையில் அந்த 2.25 நாளும் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படும். பொதுவா அந்த சந்திராஷ்ட நாட்களை என்ன ஆகும்னா, நீங்க ஒரு முயற்சி மேற்கொண்டால் அந்த முயற்சியை வந்து முடிக்க முடியாது. நீங்க ஒரு செயல்ல ஈடுபட்டால் அந்த செயலை சரியான நேரத்துல முடிக்கிறது தேவையில்லாத இடையூறுகள் ஏற்படும். சுலபமாக முடிய வேண்டிய காரியங்கள் கூட தாமதமாகக்கூடிய ஒரு நிலை உண்டாகும். அது போல வந்து பார்த்தீங்கன்றால் ஒரு வேலைக்கு போறவங்களுக்கோ ஒரு தொழில் பண்றவங்களுக்கோ பார்த்தீங்கன்னா அந்த சந்திராஷ நாட்கள்ல அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணியை மட்டும் செஞ்சுட்டு மற்றவர்கள் விஷயத்துல தலையிடாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி தலையிட்டா தேவையில்லாத நெருக்கடிகள் ஏற்படும். பொதுவா சந்திராஷ நாட்கள் 2.25 நாள் வரும். அந்த சந்திராஷ நாட்கள்ல ஒரு நல்ல காரியம் செய்யறது, ஒரு சுபகாரியம் செய்யறது, ஒரு திருமணம் போன்ற சுபகாரியங்களை ஃபிக்ஸ் பண்றது, ஒரு திருமண நிச்சயம் பண்றது, ஒரு புதிய முயற்சிகள் மேற்கொள்றது போன்ற விஷயங்களை வந்து சந்திராஷ நாட்கள்ல முடிஞ்ச வரைக்கும் வந்து தவிர்க்க பார்க்கணும். சந்திரன் பலகீனமா இருந்து சந்திரனோட திசையோ சந்திரனோட புக்தியோ உங்களுக்கு நடைமுறையில நடக்கின்ற பொழுது குறிப்பாக ரொம்ப நிதானமா இருக்கிறது, ரொம்ப பொறுமையா இருக்கிறது, எதையும் போட்டு குழப்பிக்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. சந்திரனுக்கு பரிகாரமாக நீங்க பெருமாள் வழிபாடு பண்றது, பெருமாள் ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றதுலாம் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லலாம். நேயர்களே, இதுவரை இன்றைய ராசி பலன் பற்றியும் மனநோய் பற்றியும் உங்களிடம் தெள்ள தெளிவாக விளக்கினேன். மீண்டும் ஒரு நல்ல தருணத்தில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.